வணக்கம். தேர்தல் முடிவுகள் நாங்கள் இந்த காணொலியில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் மாவட்ட ரீதியாக தேர்தல் முடிவுகள் வெளியாகி கொண்டே இருக்கின்றது. அதை நான் உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில் தற்சமயம் மக்கள் அதிகமாக வாழுகின்ற இடமாக இருக்கின்ற கொழும்பு மாவட்டத்தினுடைய முடிவுகள் வெளியாகி இருக்கின்றது. நாங்கள் தற்பொழுது பார்த்து கொண்டு இருக்கின்ற விடயங்கள் அனைத்துமே அஞ்சல் மூலமான வாக்கெடுப்புகள். அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள், சாதாரண மக்கள் வழங்கிய வாக்கெடுப்புகளுடைய எண்ணிக்கைகள் எண்ணப்பட்டு அது தொடர்பான விவரங்கள் நாளைய தினம்தான் வெளியிடப்படும். தற்சமயம் அஞ்சல் மூலமான வாக்கெடுப்புகள் மட்டுமே தற்பொழுது வெளியாகி கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் கொழும்பு மாவட்டத்தை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் தேசிய மக்கள் சக்தி இவர்கள் பெற்றிருக்கின்ற வாக்குகள் 28,475 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். அதே சமயத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி இவர்கள் பெற்றிருக்கின்ற வாக்குகள் 2,985 வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். அதே சமயத்தில் மொனராகலை மாவட்டத்தினுடைய தேர்தல் முடிவுகளும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. மொனராகலை மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி பெற்ற வாக்குகள் 19,686 வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி இவர்கள் பெற்றிருக்கின்ற வாக்குகள் 3,297 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். மேலும் அம்பாந்தோட்டை மாவட்டம் இது சற்று முன்னர் தான் கிடைக்கப்பெற்றிருந்தது. அதாவது இந்த கொழும்பு மாவட்டமும் மொனராகலை மாவட்டமும் தற்சமயம் கிடைக்கப்பெற்றிருக்கின்ற முடிவுகள். இதற்கு முன்னதாகவே அம்பாந்தோட்டை மாவட்டத்தினுடைய பெறுபேறுகள் கிடைக்கப்பெற்றிருந்தது. அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி 17,326 வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். அதே சமயத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி 6,623 வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். இப்போ கிடைக்கப்பெற்ற இந்த வாக்குகளின் அடிப்படையில் திசை காட்டி, அதாவது தேசிய மக்கள் சக்தி இவர்கள் கணிசமான அளவு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பாரிய வேறுபாடு இருக்கின்றது இவர்களுக்கும் ஐக்கிய மக்கள் சக்தியை சேர்ந்த அவர்களுடைய சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய அந்த கட்சிக்கும் நிறைய வேறுபாடுகளை காணக்கூடியதாக இருக்கின்றது. இப்படியே நிலைமை போய்கொண்டு இருக்குமாக இருந்தால் 3ல் 2 பங்கு அதை வந்து தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இருந்த போதிலும் நாங்கள் தற்பொழுது பார்த்து கொண்டிருப்பது அஞ்சல் மூலமான வாக்கெடுப்புகள் மட்டும்தான். இருந்த பொதுமக்கள் அனைவரும் அளித்த வாக்குகள் இன்னும் எண்ணப்படவில்லை. அது தொடர்பான முடிவுகள் நாளைய தினம் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அது தொடர்பான எண்ணிக்கைகள் எல்லாம் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இருந்த போதிலும் தற்பொழுது அஞ்சல் மூலமான வாக்கெடுப்பு அது தொடர்பான எண்ணிக்கைகள்லாம் தற்பொழுது எண்ணப்பட்டு மாவட்ட ரீதியாக வெளிவந்து கொண்டிருக்கின்றது. அந்த விவரங்களை தான் நான் உங்களோட பார்த்து கொண்டிருக்கின்றேன். அனைவரும் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருந்த யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டம் அல்லது வடக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துறதுக்கான அதனுடைய பெறுபேறுகள் எப்போது வெளியாகும் என்று சொல்லி மக்கள் அனைவருமே காத்து கொண்டிருப்பீர்கள். நிச்சயமாக அது தொடர்பான விடயங்களை நான் அடுத்த காணொலியில் தருவதற்காக காத்திருக்கின்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் சந்திக்கலாம்.